Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம ருத்ரா குக்கிங்கில் ஒரு அருமையான மஷ்ரூம் கிரேவி தான் செய்ய போகிறோம். அந்த கிரேவி செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுமோ அது எல்லாமே இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மஷ்ரூம் கிரேவி செய்யறதுக்கு தேவையான பொருள் இங்கே இருக்குது. அது எப்படி சேர்த்து நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் ஒரு அரை கிலோ மஷ்ரூம் எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் இருக்குது. அது கூட ஒரு டீஸ்பூன் இருக்கிற மாதிரி butter, garam masala, chilli powder, தனியாத்தூள், சீரகத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு ஒரு நாலஞ்சு தக்காளி, ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து மஷ்ரூம் கிரேவி செய்யறதுக்கு நம்ம ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். கடாய் சூடாக இருந்தமே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டர் அதுவும் கூட சேர்த்துடலாம். பட்டர் கொஞ்சம் சூடாகி கரைஞ்சதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமையும் அதுவும் கூட சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கும் போது தண்ணியும் அது தண்ணி இது கூட சேர்க்க வேண்டாம், அதில் இருக்கிற தண்ணியே பிரிஞ்சு வரும். இப்போ அந்த தண்ணி பிரிஞ்சு வந்து அது கொஞ்சம் நல்லா வதங்கிறதுக்கு நம்ம ஒரு மூடி போட்டு அதை மூடி வச்சிட்டோம்னா நல்லா அது வதங்கிடும். இந்த கிரேவி வந்து Naan, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ் இது கூடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடியை திறந்து பார்த்துடலாம். மஷ்ரூம் நல்லா வதங்கியிருக்கு. அந்த தண்ணி அதுலேருந்து பிரிஞ்சு வந்திருக்கு. அதுவும் கூட சேர்த்து இப்போ நல்லாவே வதங்கியிருக்கு. இது கொஞ்சம் வதங்கின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து அந்த கடாயை நம்ம ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதுவும் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பெருசு பெருசாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இது நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். அதனால தான் வெங்காயம் தக்காளி எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் நல்லாவே வதங்கட்டும். சீக்கிரமாக வதங்கன்னா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். அதுவும் கூட நம்ம இந்த இஞ்சி பூண்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம அதுவும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் எல்லாமே வச்சுருக்கேன்ல, அதுவும் கூட சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சில்லி பவுடர், கரம் மசாலா தூள், தனியா தூள், இது எல்லாம் அதுவும் கூட சேர்த்து கொஞ்ச நேரம் இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்க சீரகத்தூள் அதையும் இதுவும் கூட நம்ம சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சிடணும்.
ஆற வச்சா தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஆற வச்சுட்டு மறுபடியும் அதே கடாயை நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைச்சதை அந்த விழுதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கடாயில் இதையெல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் அதை அப்படியே வதங்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது அப்படியே வதங்கட்டும். இந்த மிக்சியில் கொஞ்சம் அப்படி இப்படி ஒட்டியிருந்தாலும் அதில் ஒரு தண்ணியை கொஞ்சம் சேர்த்து அலசி நம்ம இந்த கிரேவி கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்து இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கின பிறகு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கிறோம் இல்லையா மஷ்ரூம், அதையும் நம்ம இந்த கிரேவியில் சேர்த்துக்கலாம். அந்த கிரேவி கூட அந்த மஷ்ரூம் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது அப்போ தான் அந்த மஷ்ரூம் வந்து அந்த கிரேவியோடு சேர்ந்து கொஞ்சம் நல்லா அப்சர்வ் ஆகும். அதனால் இதை கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லாவே வதங்கட்டும். இது பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. இதை வந்து சப்பாத்தியோடையோ நானோடையோ சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விட்டோம்னா அருமையான மஷ்ரூம் கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இது நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது அவ்வளோ வாசனை வரும். இப்போ மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடைசியாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவிட்டு, நம்மக்கிட்ட இருந்தால் மேத்தி பவுடர் அதையும் தூவிட்டோம்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் மஷ்ரூம் கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுட்டு நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டோம்னா சர்வ் பண்ண சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தியோட தொட்டுக்குன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.